அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீன் இலா யௌமித்தீன். பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் ஃபஜருடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் நாம் முன்பு தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்ட தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட நபிமொழிகள் என்ற தலைப்பினுடைய அடுத்த செய்தியை நாம் அறிந்து கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த தீமையை தடுப்பதற்கு இஸ்லாமிய மக்களை ஆர்வமூட்டிய செய்திகளில் ஒரு செய்தி. இந்த செய்தியும் நாம் அதிகம் அதிகமாக பல தருணங்களில் பல மார்க்க அறிஞர்கள் பேசியோ பல உரைகளில் கேட்டோ கண்டிப்பாக இந்த செய்தியை நாம் அறிந்து வைத்திருப்போம். நபிகளார் சொன்னார்கள், மன் ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யார் ஒருவர் ஒரு தீமையை பார்க்கிறாரோ, ஃபல் யுகய்யிருஹு பியதிஹி, அவர் தனது கரத்தால் அந்த தீமையை தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதற்கு அவர் சக்தி கொண்டவராக இல்லை என்றால், ஃபபி லிசானிஹி, அவர் தனது நாவால் அந்த தீமையை தடுக்கட்டும். ஃபஇல்லம் யஸ்ததி, அதற்கும் ஒருவேளை அவர் சக்தி பெற்றவராக இல்லை என்றால், ஃபபி கல்பிஹி, அவர் தனது உள்ளத்தால் அதை வெறுத்து விடட்டும். அது பாவம்தான் என்பதை தனது உள்ளத்தால் அதை அவர் ஒப்புக்கொள்ளட்டும், வெறுத்து விடட்டும். ஸாலிக அதஅஃபுல் ஈமான், இதுதான் ஈமானில் ஆக தரம் குறைந்த ஈமான், பலகீனமான ஈமான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இந்த செய்தி நாம் ஏராளமான முறை கேட்டிருந்தாலும் இதனுடைய ஒவ்வொரு கோணத்தையுமே சில மக்கள் தவறாகத்தான் விளங்கி வைத்திருக்கிறார்கள். அதுல முதல் கருத்தாக நீங்கள் எடுத்துக்கொண்டால், நபிகளார் சொல்லுகிறார்கள், உங்களில் ஒருத்தர் தீமையை பார்த்தால் கரத்தால் தடுங்கள் அப்படின்ன உடனே அடித்துதான் திருத்தணுங்கிற மாதிரி எண்ணம் நிறைய பேருக்கு உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடிக்க சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அந்த பாடம் உணர்த்துவதை போன்று தோன்றும். ஆனா ரசூலுல்லாஹ் அதை அடிக்க சொல்லல. அடிப்பதற்கு சூழ்நிலை இருந்தால், அதற்கு அதிகாரம் இருந்தால் அடிப்பதையும் குறிக்கும். அடிக்காத நிலையில் கூட சில காரியங்களை கரத்தால் தடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த சூழ்நிலைகளை ஏற்படுத்தாமல் இருப்பது, அந்த சூழ்நிலைகளை நிராகரித்து மக்களை எல்லாம் தூர தள்ளி விடுவது. இப்ப இது கூட தீமையை தடுப்பது. கரத்தால் என்றால் அடிப்பதை என்றுதான் பல மக்கள் விளக்கம் தருகிறார்கள். ஆனால் அது அடிப்பதை மட்டும் குறிப்பது கிடையாது. எல்லாராலையும் அடிக்க முடியாது இல்லை. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் நடந்த சம்பவத்தை நீங்கள் பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்றாங்க. மேற்கொள்ளும் போது ஆயிஷா அம்மையார் கழுத்தில் அணிந்து கொண்டிருந்த முத்து மாலையை தொலைக்கிறார்கள். அதனால் ரெண்டு முறை நடக்குது. ரசூல்லா பல பயணங்கள்ல ரெண்டு முறை ஆயிஷா நாயகி தனது முத்து மாலையை தொலைத்தார்கள். ஒரு முறை தொலைத்தது இரவு வேளை, அது யாருக்கும் சொல்லாமல் தனியாக போய் தேட போனாங்க. கூட்டம் புறப்பட்டு சென்று விட்டது. ஆயிஷா நாயகி அவங்க தவற விட்டுட்டாங்க. ஒரு முறை பகல் வேளையிலேயே இதே மாதிரி முத்துமாலையை தொலைத்து விடுகிறார்கள். அப்புறம் ஆயிஷா நாயகி வந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர், என்னுடைய முத்துமாலை தொலைஞ்சிருச்சு, உடனே புறப்பட வேண்டாம், அது நான் இரவுல பெற்றது, நான் திருப்பி கொடுக்கணும், அது அமானிதமான பொருள் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூலா அதை கருத்தில் வைத்துக் கொண்டு எல்லாரும் இங்கே இருப்போம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்னு சொல்லி ஆயிஷா நாயகியை தேட விடுறாங்க. எல்லாரும் அமர்றாங்க. அங்க தண்ணி இல்லாத நேரம் தொழுகைக்கான பகல் வேளையினுடைய ஒரு ஃபர்லான தொழுகை, அது லுகராக இருக்கலாம் அல்லது அசராக இருக்கலாம், பெரும்பாலும் அது லுகருடைய வேலையாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அவர் லுகர் வரும் பொழுது மக்கள் எல்லாம் அங்க தண்ணி இல்லைங்கிறதுனால எங்க போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்கன்னா நபி இடத்துல இல்ல, யாரிடத்துல? அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. உங்க மகள் பண்ண காரியத்தை பாத்தீங்களா, அவங்களால நம்ம எல்லாரும் இங்க தங்கிட்டோம், இப்போ ஒளிச்சிய தண்ணி கிடையாது, தயமும் என்ற சட்டம் அருளப்பட்ட காலம் அந்த நேரம் தான். அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட எல்லாரும் சொன்னோன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு கடுமையான ரோஷம், கோபம் வருது. நேர போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் அடித்தார்கள் என்ற செய்தி ஹதீஸில் இருக்கு. ஒரு தந்தை தன் மகளை திருமணமே முடித்து கொடுத்தாலும் சரி, சில தீமைங்கிறது இல்லை, ஆனா அங்க தவறு ஏற்பட்டிருக்கு. அந்த தவறு பிழை யாரால்? தன் மகளால் ஏற்பட்டது. மகள் செய்த ஒரு காரியத்தால் ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு கூட்டத்திற்கு சிரமத்தை தந்திருக்கிறது. அதனால் தன்னுடைய மகளை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது அபூபக்கர் ரதியல்லாஹு அவர்கள் அடித்தார்கள் என்ற செய்தியை பார்க்க முடிகிறது. அப்ப இது மட்டும் கரத்தால் தடுப்பது அல்ல, சில சூழ்நிலைகளை உருவாக்காமல் இருக்கும், சில சூழ்நிலைகளை ஏற்படாமல் இருப்பது கூட கரத்தால் தடுக்கக்கூடிய காரியம்தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல சில நபித்தோழர்கள் எல்லாம் சில வகையான சண்டை இடக்கூடிய சூழ்நிலைகள்லாம் வந்தது. ஒரு முறை ரசூல்லா ஒரு போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க. அப்படி போன இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு அன்சாரி தோழர் ஒரு முஹாஜிர் தோழரை அடித்து விட்டார். விளையாட்டா, அவர் வேணுக்குன்னு அடிக்கல, விளையாட்டாக அடித்து விடுகிறார். கோபப்பட்ட முஹாஜிர் தோழர் சொல்கிறார், முஹாஜிர்களை எல்லோரும் ஒண்ணு தரலுங்க, அன்சாரிகளை பாத்தீங்களா, அவங்களுக்கு எவ்வளவு பெரிய திமிரு பாத்தீங்களா, எல்லாரும் வாங்க ஒண்ணு சேருங்க அப்படிங்கிறார். அன்சாரி தோழர்கள் பார்க்கிறார், ஒரு நீங்க ஆளு சேர்க்கிறீங்க, அப்ப நாங்க ஆளு சேர்க்கவா? ஒரு உம்மத்தின் இருந்த இடத்தை இப்ப என்னவா மாறுது, ரெண்டு உம்மத்தாக மாறுது. அன்சாரிகளை நீங்கள் வாருங்கள்ங்கிறார் இவர், முஹாஜிர்களை நீங்கள் வாருங்கள் என்று அவர் சொல்கிறார். ரெண்டு கூட்டம் சண்டையிடுவதற்கு நிற்கிறார்கள். ரசூல்லாவுடைய காதில் இது உடனடியாக விழுகிறது. ரசூல்லா தன் கூடாரத்தை விட்டு வெளியே வராங்க. சண்டை ஏற்படாமல் கரத்தால் ரசூல்லா அதை விலக்கி விட்டுட்டாங்க. அது தீமை நடக்க விடாமல் பேச்சுவார்த்தை சமாதானப்படுத்தி மார்க்கத்தினுடைய செய்திகளை சொல்லி இப்படிலாம் பண்ணலாமா என்று சொல்லி நபி அவர்கள் அந்த காரியத்தை நடத்த விடாமல் ஆக்கிவிட்டார்கள். அப்ப கரத்தால் தடுங்கள் என்றால் அடித்துதான் திருத்த வேண்டும் என்பது அல்ல, அடிக்காமல் அந்த சூழ்நிலை ஏற்படாத விதத்தில் நடந்து கொள்வதை கூட கரத்தால் தடுப்பது. இந்த செய்தி இதை பல மக்கள் வந்து அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விளங்கி வைத்திருக்கிறார்கள். இது ஒரு தகவல்.
அதே போன்று இதே தகவல்ல வந்து என்னன்னா, இந்த உள்ளத்தால வெறுங்க அப்படின்னு வரும். இந்த உள்ளத்தால் வெறுத்துருங்கன்னா சில மக்கள் தீமையான சபைகளை கலந்து கொண்டிருப்பார்கள். தீமையான நடக்கக்கூடிய சபைகளில் கலந்து கொண்டு அதை நான் உள்ளத்தால வெறுத்திருக்கிறேன், ஆனா என்ன செய்யறது, நிர்பந்தம், நம்மளால அந்த சபையை விட்டு புறக்கணிக்க முடியல. அது வந்து ஒரு ஆடம்பரமான திருமணம் என்ற நிகழ்வாக இருக்கலாம், அல்லது மோசடி தன்மையை ஏற்படுத்தக்கூடிய சில சூழ்நிலைகள், ஒரு வியாபார ஸ்தலமாக இருக்கலாம், வேறு வேறு பாவத்தை ஊக்குவிக்கக்கூடிய அதை மக்கள் மத்தியில கொண்டு சேர்க்கக்கூடிய ஒரு சபையாக இருக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு சபையில இருந்து கொண்டு என்ன பண்ணுவாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொல்லியிருக்கிறாங்க, கரத்தால தடுக்க சொன்னாங்க, நமக்கு சக்தி இல்லை. நாவால தடுக்க சொன்னாங்க, அதுக்கு எனக்கு சக்தி இல்லை. உள்ளத்தால வெறுத்திருந்தேன்னு சொன்னாங்க, இருக்காதுன்னு சொன்னாங்களா? அந்த ஹதீஸ்ல அப்படி இருக்குதா? உண்மையில அந்த ஹதீஸ்ல அப்படி கிடையாது. ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் தடுங்கன்னு என்ன அர்த்தம்? உள்ளத்தால் எப்படி தடுக்க முடியும்? அது பாவம்னு உணர்ந்து விட்டால் போதும். எனக்கு தெரியும் இந்த வரதட்சணை பாவம் என்று, ஆடம்பர திருமணம் பாவம் என்று, இந்த சபை இந்த காரியம் இதெல்லாம் பாவம்னு எனக்கு தெரியும். விலகணும்னு எங்க இருக்கு அந்த ஹதீஸ்ல இல்லையே. அப்படி என்று விளக்கம் கொடுக்கக்கூடிய சில மக்களும் மக்கள் மத்தியில் இருக்கிறார்கள். உண்மையில அந்த ஹதீஸ்ல அப்படி இல்லைனாலும் விலகச் சொல்லிதான் திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகிறது, விலகச் சொல்லிதான் மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. திருக்குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம், சூரா நிசா என்ற 4வது அத்தியாயம் 140வது வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் அது மறுக்கப்பட்டு அது கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியேற்றால், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வேத கருத்துக்கள் இருக்கிறது, அதுவெல்லாம் சில சூழ்நிலைகள்ல மறுக்கப்படும். யாரால் மறுக்கப்படும்? காஃபிர்களால் மட்டும்தான் மறுக்கப்படும் கிடையாது. முஸ்லிமான மக்களாலே சில நேரங்கள்ல அது மறுக்கப்படும், அது கேலி செய்யப்படும், நிராகரிக்கப்படும். அதை நீங்கள் செவியேற்றால் ஃபலா தகூது மாஹும், அவர்களோடு நீங்கள் என்ன செய்யாதீர்கள், அமராதீர்கள். அவர்கள் வேறு செய்திகளில் ஈடுபடும் வரை. இதை விட்டுட்டு ஒரு கல்யாண நிகழ்ச்சி, ஒரு வியாபார நிகழ்ச்சி, ஒரு பாவமான காரியத்தில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களோட சேராதீங்க. அதை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போவாங்களா? ஒரே வேலையிலே இருப்பான், இருக்க மாட்டான். ஒரு குஃபார் வேலை ஒரே வேலையில இருப்பான். அல்லாஹ்வை மறுக்க வேண்டும் என்பதில் முடிவோடு தெளிவாக இருப்பான். ஒரு ஈமான் கொண்டவன் அப்படி இருக்க மாட்டான். ஒரு காரியத்தில் ஈடுபடுவான், அடுத்தவன் அதிலிருந்து திருந்துவான், மாறுவான், வேற காரியத்தில் ஈடுபடுவான். வேறு காரியத்தில் ஈடுபடுகின்ற வரை அவர்களோடு நீங்கள் இருக்காதீர்கள். இன்னக்கும் இதம் மித்தலுகும், ஒருவேளை நீங்கள் அவர்களோடு சேர்ந்து இருப்பீர்களே ஆனால் நீங்களும் அவர்களும் அல்லாஹ்வின் பார்வையில் ஒன்றுதான். அல்லாஹ் என்ன பண்ணல, உன்னை தனியா அவனை தனியா பார்க்கல. மது அருந்தியவனும் கூட இருந்து வேற ஒரு ஜூஸையோ கலரையோ ஏதோ ஒண்ணு குடிச்சான் அப்படிங்கிறவனையும் நம்ம வேணா வேறுபடுத்தி பார்க்கலாம். இப்ப மதுவா இருந்தனா பக்கத்துல போய் உட்கார்ந்தான், கூடா நட்பு, அது கேடா முடிஞ்சு நம்ம அறிவுரையை முடிச்சிருவோம். ஆனா அல்லாஹ் என்ன பார்க்கிறான் அப்படின்னா, அது கூடா நட்பு மட்டும் கிடையாது, இப்படி போய் சேர்ந்து உட்கார்றது இதுவே ஒரு கூடா நட்பு தான், இதுவே தவறு தான். அவன் எப்படி மது அருந்தினானோ இவனும் மது அருந்தியவனாகத்தான் அல்லாஹ் பார்க்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தீமை கூறிய சபை வருது, அதை ரசூலுல்லாஹ் ஒரு சில நேரத்துல வெறுக்க வேண்டிய நிலைமை வந்தால் வெறுத்துட்டு அங்க உட்கார மாட்டாங்க. வெறுத்துட்டு என்ன பண்ண மாட்டாங்க, ரசூலுல்லாஹ் அங்க உட்கார மாட்டாங்க. மக்காவில் வாழ்ந்த 13 ஆண்டு கால வாழ்க்கையும் அதற்கு உதாரணம்.
மக்காவில் வாழ்ந்த அல்லாஹ்வுடைய தூதரினுடைய 13 ஆண்டு கால வாழ்க்கையும் அதற்கு உதாரணம். எல்லா அட்டூழியும் அந்த மக்காவில் நடந்தது. காபத்துல்லாவை நிர்வாணமாக தவாப் செய்தார்கள், விபச்சாரம் செய்தார்கள், மது அருந்தினார்கள், வட்டி வாங்கினார்கள், கொலை செய்தார்கள், எல்லா விதமான கொடூர காரியங்கள், மனிதாபிமானமற்ற செயல்கள் செய்தார்கள். ரசூலா வெறுத்துக்கிட்டே கூட இருக்கிறேன்னு இருந்தாங்களா? வெறுத்து விட்டு ஒதுங்கினார்களா? 40 வயதுக்கு முன்னாடி இருந்தே வெறுத்து ஒதுக்கிட்டாங்க ரசூல்லா. ஹிரா குகைக்கு போனாங்க. நூர் என்கிற மலையில் இருக்கக்கூடிய அந்த குகையை நோக்கி நபி அவர்கள் தஞ்சம் புகுந்தார்கள். என்ன காரணம்? இதோட நம்ம சேர்ந்து இருக்க முடியாது, உள்ள இருந்துகிட்டே அதை என்ன வெறுக்கிறது. இன்னைக்கு நிறைய மக்கள் நீங்க பார்க்கலாம், தௌஹீது சிந்தனை வந்துரும். ஏதாவது ஒரு சுன்னத் வல் ஜமாத்தினை அந்த மொஹல்லாவினுடைய பள்ளியில் அவர்கள் தொழுவார்கள். எங்க இங்க தர்காவினுடைய வழிபாடு நடக்குது, அல்லது இங்க வேறு வேறு விதமான பிதாத்தான காரியம் நடக்குது. இது தீமைன்னு தெரியுமா தெரியாதா? அந்த மக்கள் தொழுறாங்க, அவங்களுக்கு அது தீமைன்னு தெரியல. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப ஏன் நீங்க விலகல? எல்லாருமே விலகிட்டா இந்த பள்ளிவாசல் யாருக்கு? பள்ளிவாசல் இன்னும் ஆகட்டும், பள்ளிவாசல் அவசியம் கிடையாது. நாங்க துன்யால பள்ளிவாசலை காப்பாற்றணும் அவசியமா? ரசூல்லா பள்ளிவாசலை காப்பாத்தணும் 8 வருஷ காலம் மக்காலே உட்கார்ந்துருந்தா மக்கா வெற்றி கிடைச்சிருக்காது. பள்ளிவாசல் தான் நம்ம காபத்துல்லா தான் முக்கியம். காபத்துல்லா யாருக்குள்ளது? எங்க வாப்பா இப்ராஹிம் நபி கட்டினது. எனக்கு காபத்துல்லா தான் முக்கியம்னு ரசூல்லா அங்க அடிபட்டு கொண்டு உட்கார்ந்து இருந்தால் மக்கா வெற்றி இன்ன வரைக்கும் கிடைச்சிருக்காது. இன்ன வரைக்கும் என்ன கிடைச்சிருக்காது? மக்கா வெற்றி கிடைச்சிருக்காது. குஃபார்களுடைய கை ஓங்கி கொண்டுதான் இருக்கும், முஸ்லிம்களுடைய கைகள் தாழ்ந்து கொண்டே தான் இருக்கும். அப்ப அல்லாஹ் அதை விட்டு கொஞ்சம் தூரமாக்குறேன், கொஞ்சம் வெளியே வாங்க. வெளியே வந்து அங்க புத்தி வரும், வெளியே வந்து அங்க பாடம் நடக்கும். நீங்க இருக்கிற வரைக்கும், அதாவது என்றைக்கு ஒரு கதாநாயகன் சமுதாயத்துக்குள்ள இருக்கிறானோ அவன் எதிர்க்கப்படுறான்னு வைங்க, அடுத்த கட்ட உள்ளவனுக்கெல்லாம் தைரியம் வராது. நீங்க வெளியே வந்துருங்க, உள்ள இருக்கிறவனுக்கெல்லாம் தைரியம் வரும். அப்படி வந்தது. மக்காவில் ரசூலுல்லாஹ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி கடுமையானது. ஏராளமான மக்கள் நபியை தேடி மதீனாவை நோக்கி வந்தார்கள். அது கட்டுப்பட முடியாம தான் என்ன பண்றான், ஹுதைபியா உடன்படிக்கையில எங்கள்ல இருந்து யாராவது வருவாங்க, இவன் வர தடுக்க முடியல பாத்தீங்களா, எங்கள்ல இருந்து யாராவது வந்தா திருப்பி எங்கிட்ட தந்துடணும், உங்கள்ல இருந்து யாரு வந்தா நாங்க தரமாட்டோம், எதுக்கு இந்த நிபந்தனை ஏன் போடணும்? இல்ல இல்ல நாங்களும் எங்க ஆட்களை கரெக்டா கட்டுப்பாடு வச்சிருப்போம்னு சொல்லிருக்கலாமா இல்லையா? அவனால கட்டுப்படுத்த முடியல. நீங்க உள்ள இருந்து என்ன பண்ணீங்களோ வெளியே போனதுக்கு அப்புறம் அதான் நடக்குது. இஸ்லாம் பரவி கொண்டுதான் இருக்கிறது, எங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அப்ப மக்காவை இலகுவாக அல்லாஹ் கையில கொண்டு வந்து எப்ப தடுத்தான், எப்ப கொடுத்தான் கொண்டு வந்து? எப்போது தீமை நடக்கக்கூடிய சபையை விட்டு நபி அவர்கள் புறப்பட்டு சென்றார்களோ அதனுடைய வளர்ச்சி வளர்ந்தது. ஆனா இன்னைக்கு நிறைய மக்களை நீங்கள் பார்க்கலாம், சொந்த உறவுகளை எல்லாம் விட்டு விலக முடியுமா அப்படின்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து இது பள்ளிவாசல், நம்ம மொஹல்லா பள்ளிவாசல், எல்லாருக்கும் அது மொஹல்லா பள்ளிவாசல் தான், எல்லாருக்கும் அந்த பள்ளிவாசல் தேவைதான். ஆனால் அதிலேயே இருப்பதனால் தீமை எத்தனை காலத்தில் நீங்கள் தடுத்தீர்கள்? தடுத்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? என்றைக்கு தனிப்பள்ளி கண்டார்களோ, என்றைக்கு ஏகத்துவ சிந்தனையோடு நம்மை வெளியே வந்தோமோ, அப்படி வெளியே வரும்போதுதான் அதனுடைய வளர்ச்சி அதிகமானது. அது பல மக்கள் மத்தியில் ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கு வழிவகை செய்தது என்பதை நம்ம பார்க்க முடிகிறது.
அடுத்ததாக இதே செய்தி நீங்க ரசூலா சொல்றாங்க பாருங்க, ஸாலிக அல்லாஹுல் ஈமான், உள்ளத்தால வெறுத்துட்டு ஒரு காரியத்தை விட்டு விலகிறது இருக்குதே, ஈமான்ல பலகீனமான தரம் குறைந்ததுங்கிறாங்க ரசூலுல்லாஹ். அப்ப ஈமான்ல என்ன இருக்குது? தரம் கூடியது, தரம் குறைந்தது, நடுத்தரமானதுன்னு பல வெரைட்டி எல்லாம் வச்சிருக்கிறோம். எல்லாருக்கும் ஒரு ஈமான் கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஈமானும் நம்ம ஈமானும் ஒண்ணும் கிடையாது. நம்முடைய ஈமானும் பாலஸ்தீன மக்களுடைய ஈமானும் ஒண்ணும் கிடையாது. முந்தைய கால மக்களுடைய ஈமானும் இந்த காலத்து மக்களுடைய ஈமானும் ஒண்ணும் கிடையாது. இன்னைக்கு இருக்கிற மக்களுடைய ஈமானும் எதிர்காலத்தில் வரக்கூடிய மக்களுடைய ஈமானும் என்ன கிடையாது, ஒன்று கிடையாது. இந்த ஈமான்ல அல்லாஹ் பலகீனத்தை ஏற்படுத்துவான், பலத்தை தருவான். சிலருக்கு கூடும், சிலருக்கு குறையும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், எந்த அடியான் அல்லாஹ்வுடைய நேசத்துக்குரியவன் தெரியுமா? அவன் வந்து என்னன்னா அல்லாஹ் அந்த ஈமானால் அதிக பலம் கொண்ட அடியானாக யார் இருக்கிறாரோ அவர் அல்லாஹ்விடத்தில் நேசத்திற்குரியவராகவும் அல்லாஹ்விடத்தில் சிறப்பான அடியாராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க. அந்த பலத்தை கூட்டணும், அந்த பலத்தோடு இருக்கணும். இப்ப நிறைய பேர் செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, நாவால தடுக்கிறதுங்கிற சபைக்குள்ளே போக மாட்டாங்க. யாரும் எங்க போக மாட்டாங்க, எதுக்கு போட்டு நாவால தடுக்கணும். ரசூலுல்லாஹ் தான் நமக்கு எக்ஸஸ் இன்னொரு ஒரு காரணத்தை, ஒரு அடித்தளத்தை உருவாக்கி இருக்கிறாங்களே. அப்ப என்னைக்கு நாவால தடுக்கு? அப்ப என்னைக்கு நாவால் தடுப்பது? நாவால் தடுக்கவே கூடாதா? தடுக்கவே முடியாதா? எல்லாருமே மனதால் வெறுத்து விட்டு விலகி அந்த பலகீனமான ஈமானில் இருப்பது எத்தனை காலத்தில் அந்த ஈமானை பாதுகாத்து விட முடியும்? ரொம்ப காலத்தில் காத்திர முடியுமா? பலகீனத்தோடு இருக்க முடியுமா? உமர் ரத்தியலான் அவர்களுக்கும் இந்த உம்மத்தினுடைய ஈமானுக்கும் ஒரு பெரிய வேறுபாடு இருக்கு. உமர் ரத்தியலான் இருக்காங்க இல்லைங்க, ரசூலுல்லாஹ்வுடைய தோழர். ரசூலுல்லாஹ்வோடு நுபுவத்துல 16 வருஷம், நுபுவத்துக்கு பிறகு 12 வருஷம், ஏறத்தாழ 28 வருடம் இஸ்லாத்தில் வாழ்ந்தவர் யார்? உமர் ரத்தியலானவங்க. அந்த உமருக்கும் மற்றவர்களுக்குள்ள ஈமானிய வேறுபாடை பாருங்க. உமர் ரத்தியலானவங்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமர் ஒரு பாதையில் வந்தால் ஷைத்தான் மாற்று பாதையை ஏற்படுத்திக் கொள்வான். அவன் அந்த வழியில தான் வரான், இப்படி செந்த வழியில வரான், ஒரு ரூட்ல வந்துகிட்டு இருக்கான். நீங்க இந்த ரூட்டு உமர் வராரு, இவர் முன்னாடி நம்ம போக முடியாது, ஷைத்தான் மாற்று பாதை ஏற்படுத்துவோம். நம்ம எல்லா நேரத்தையும் நாம என்ன பண்ணுவோம், இது ஷைத்தான் வர்ற பாதை, நம்ம தான் மாற்று வழி ஏற்படுத்துறோம். எல்லா வழியும் அப்படி எல்லா நேரமும் அப்படிதான் பண்ணுவோம். இது ஷைத்தான் ரூட்டு, நம்ம இந்த ரூட்ல போயிட வேண்டாம், நம்ம மாற்றுப்பாதை. உமர் ரத்தியலானவர்களை பார்த்து ஷைத்தான் மாற்றுப்பாதை ஏற்படுத்திக் கொள்வான். என்ன காரணம்? உமர் கிட்ட நம்ம ஒளிச்சு மறைச்சு பேசுறது கிடையாது. உள்ளத்தால் வெறுத்து விலகக்கூடிய பண்பாடு கொண்டவர் கிடையாது உமர். எப்போதுமே குறைஞ்சபட்சம் அவர் நாவால தடுத்துருவார், அதிகபட்ச கை நீட்டுறதுதான். குறைந்தபட்சம் அவர் என்ன செஞ்சிருவாரு, நாவால் தடுக்கக்கூடிய காரியம். யாருக்கிட்டையும் இந்த தெய்வதாச்சனை பார்க்கவே மாட்டார். இவர்கிட்ட காட்டுவோமே, இவர்கிட்ட காட்டுவேன், நபியிடத்தில் கூட காட்டல. ஒரு சில நேரத்துல பத்ர் யுத்தம் நடைபெற்று முடியுது. கைதிகளை என்ன செய்யணும்? பலருக்கும் பல கருத்துக்கள் இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எல்லாம் நம்ம குடும்பத்தார்கள், எல்லாம் நம்ம சொந்தக்காரன், விட்டுருவோம், பிணை தொகை வாங்கி விட்டுருவோம், நாளைக்கு வந்துட்டு இஸ்லாம் வருமா இல்லையா?
அதே மாதிரி உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட சொல்றாங்க, கேட்கும் போது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் விடக்கூடாது, இவன் எல்லாம் சொந்தக்காரன். அங்க அபூபக்கர் சொன்ன அதே காரணம் சொல்றாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு சொல்றாங்க சொந்தக்காரன் விட்டுருவானு. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க இல்ல, இவன் சொந்தக்காரன் விடக்கூடாது, எவன் விட்டாலும் விடலாம், எவனும் விடக்கூடாது, சொந்தக்காரன் விடக்கூடாது. நம்மளையே கொல்றதுக்கு கத்தி எடுத்துட்டு வந்துட்டான். இன்னைக்கு நீங்க விட்டீங்கன்னா நாளைக்கு மறுபடியும் படையை திரட்டி கொண்டு வருவானா இல்லையா? அவன் அவன் சொந்தக்காரன் அவன் அவன்கிட்ட கொடுங்க, என்கிட்ட இன்னார கொடுங்கன்னு ஒரு ஆளை காட்டி சொல்றாங்க. என் சொந்தக்காரன், என் சொந்தக்காரன் நான் கொல்றேன். எப்படி இவனுக்கு நம்ம அவன் வேண்டாம், அவன் பொழப்பு வேண்டாம், ஒண்ணு வேண்டாம்னு விலகிட்டோம். விலகினதுக்கு அப்புறம் சாவகாசம் வேண்டாம்னு விலகினா நீ விலகணுமா இல்லையா? நீ படை திரட்டிட்டு வரேன்னா உன் என்ன என்ன இன்னும் விழவே கூடாதுங்கிற எண்ணம். இப்ப நான் உன்னை இன்னைக்கு விட்டுட்டேன்னு வைங்க, நாளைக்கு என்னால எந்திரிச்சு தலை நிமிர்ந்து நிக்க முடியாது, இவனை கொல்லுவோன்னு நாங்க ரசூலுல்லாஹ்விடத்துல மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். நபி அவர்கள் என்ன பண்ணாங்க? வேண்டாம், என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரர்கள், என்னதான் இருந்தாலும் இவர்கள் யார், நாளைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு வழிவகையாகும் என்று சொல்லி நபி அவர்கள் விட்டார்கள். இறைவனுடைய கடும் கண்டனத்திற்குரிய நபராக அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த சபையில் ஆனாங்க. ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய காரியமாக இருந்தாலும் சரி, தன் மனதில் அது தவறு என்று தென்பட்டால் அது உடனே சொல்லிடுவாங்க. அதனால உமர் எடுக்கிற முடிவெல்லாம் சரியா இருந்துச்சுன்னு சொல்ல, ஒரு சில நேரத்தில் உமர் ரலியல்லாஹுடைய முடிவுகள் கூட தவறாக அமைந்தது. ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்டு மார்க்க பாடத்தை பற்றி படித்து படிப்பினை பெற்றுக் கொண்டார்கள். ஆனால் உமர் கிட்ட இருந்த அந்த ஈமானிய வேறுபாடு இருக்குல்ல, அது முழு உலகத்தை விட்டும் தனித்து நின்றது. என்ன காரணம்? எந்த ஒன்றையும் இந்த மனதால வெறுத்துட்டு ஒதுங்கணுங்கிறது கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள் செய்யக்கூடிய தவறை கூட கண்டித்தார்கள். ஒரு முறை வீட்டில் வந்து மனைவிமார்கள்லாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட பொருளாதாரம் கேட்டு சண்டை இடுகிறார்கள். அது ரசூலுல்லாஹ்வுடைய மனவேதனைக்கு ஒரு வகையில காரணமாக அமைந்தது. தகவலை கேட்டுட்டு விறுவிறுன்னு ஆயிஷா கிட்ட வராங்க. ஏன் ரசூலா உமர் ரலியல்லாஹு ஆயிஷா கிட்ட வந்தாங்க அப்படின்னா, நபியினுடைய மிக நெருக்கத்துல இருந்த மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஆயிஷா கிட்ட வராங்க. நீங்க செய்யற பண்பாடு சரி கிடையாது, மோசமான விஷயம். நீங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுடைய நபியிடத்துல உங்களுடைய கணவரிடத்துல நீங்கள் பொருளாதார ரீதியான ஒரு பெரிய நெருக்கடி நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அல்லாஹ் நாடினால் நாளைக்கே உங்களை விவாகரத்து அல்லாஹ் செய்ய வைத்து வேறு ஒரு பெண்களை அல்லாஹ் அந்த நபிக்கு தருவான் அப்படிங்கிறாங்க. ஆயிஷா அம்மையார் அவங்களுக்கு கொஞ்சம் டக்குன்னு ரோஷம், உங்க மகளை கண்டிங்க, என்ன கண்டிக்க எங்களுக்கு உங்களுக்கு என்ன கிடையாது, உங்களுக்கு உரிமை கிடையாது. உங்க மகள் ஹப்சா இருக்கிறாங்கல்ல, அவங்களும் ரசூலா மனைவி தானே, அங்க போய் பேசுங்க, யார்கிட்ட பேசாதீங்க, என்கிட்ட நீங்க பேசாதீங்கன்னாங்க. அடுத்த முறை அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். அசார் ரப்புக்கும் ஐ யுப்திலஹும் ஹைர மின்ஹுன்ன அஸ்வாஜன், அதாவது அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறான், உங்களை விட சிறந்த பெண்களான முஸ்லிமாத்தின் முக்மினாத்தின் கானித்தாத்தின் ஆபிதாத்தின் சாயிஹாத்தின் சையிபாத்தின் ஓ அபுகாரா. அல்லாஹ் சொல்கிறான், உங்களை விட கட்டுப்படுகிற நம்பிக்கை கொண்ட ஈமான் கொண்ட அதாவது ஒரு உறுதிமிக்க பெண்களை, வழிபாடு மிக்க பெண்களை அல்லாஹ் மாற்றி தர கூடும். அல்லாஹ் உங்களை தலாக்கிட வைத்து அந்த நபியின் மூலமாக வேறு பெண்களை தருவான். அப்ப உமர் ரலியல்லாஹு சொன்ன கருத்தை தான் அல்லாஹ் அந்த நேரத்தில் சொல்றான். என்ன காரணத்தில் சொல்லுகிறான்? உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன, அதாவது நபியை பலகீனப்படுத்தக்கூடிய காரியம் நபியின் மனைவிமார்கள்ட்ட இருந்தாலும் அது பிரச்சனை தான்.
உமர் ரலியல்லாஹு தன் நபியினுடைய மனைவியை எதிர்த்து பேசுறோமே, நம்ம உம்மாவை எதிர்த்து பேசுறோமே இல்லை. இங்க தவறு என்றால் அதை கண்டிக்கிற பண்பாடு இருந்தது. அதனால் தான் உமருடைய அந்த தீன் ஒரு நேரத்துல கூட குறையல. மரணிக்கின்ற கடைசி நொடி வரை அந்த தீன் உச்சம் பெற்ற நிலையில் இருந்துச்சு. சாகர வரைக்கும் அப்படிதான் இருந்தாங்க. சாகும் வரை இஸ்லாத்தில் தெளிவாக இருந்தார்கள் உமர் ரலியல்லாஹு. என்ன காரணம்? என்னைக்குமே இந்த மனசால வெறுத்துறோம் ஒதுங்குவோங்கிற வேலையே கிடையாது. அந்த மூணாவது தரத்துக்கு போகவே மாட்டார். எடுத்தா ஒண்ணு கரத்தால் தடுக்கணும். ஒரு தீமை நடக்குன்னு நீங்க ஆயுதத்தை எடுக்கணும், ஆளை கொன்னருங்கிற எண்ணம். அதை விட்டோம்னா நாவால தடுக்கணும். நபியா இருக்கட்டும், நபியின் மனைவிமார்களா இருக்கட்டும், எனக்கு ஒண்ணு புலப்படலை, தெரியல, தவறா தெரியுது அப்படின்னா நபியாவே இருந்தாலும் நான் கேட்டுருவேன். ஒரு முறை ரசூல்லா ஒரு பயணத்துல வராங்க, இரவு வேளை தூங்குறாங்க. ஃபஜர் யாருக்குமே எந்திக்கல. பிலால் ரதியல்லாஹு அவங்கள்ட்ட ஒரு பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது. பிலால் ரதியல்லாஹு அவங்களும் தூங்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல கொஞ்சம் சூரியன் வந்து மூஞ்சில பட ஆரம்பிக்குது. ஒரு 2-3 நபி தோழர் எந்திக்கிறாங்க. அதுல ஒரு நபி தோழர் யார்? உமர் ரதியல்லாஹு அவங்க. இந்த 2-3 பேர் எந்திக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து என்ன வருத்தம், ரசூல்லாவை எழுப்ப வேண்டாம். ரசூல்லா வந்து மற்ற மனிதர்கள் மாதிரி கிடையாது. இப்ப மற்ற மனிதர்கள் தூங்குறாங்கன்னு எழுப்பலாம், யாரும் எழுப்பக்கூடாது, எழுப்ப முடியாது. நபியை எழுப்பக்கூடாது, எழுப்பவும் முடியாது. என்ன காரணம்னா, தூக்கத்தில் கூட நபியினுடைய உள்ளம் திறந்தான் இருக்கும். அல்லாஹ்வுடைய வகை பெறுகிற நேரமா கூட இருக்கலாம். அப்ப எழுப்புறதுக்கு மற்ற நபித்தோழர்லாம் பயந்தாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பயப்படலை. உடனே தக்பீர் அதிகப்படுத்துறாங்க. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் தக்பீர் சத்தமா சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க, ரசூல்லா காதுல விழணும்னு. ரசூல்லா தக்பீரை கேட்டுவிட்டு நபி அவர்கள் எழுந்தார்கள். எழுந்த உடனே ரசூல்லா சொல்றாங்க, நீங்க தக்பீர் சொன்னதுல எந்த பிழையும் கிடையாது, சரியாத நீங்க என்ன எழுப்பியிருக்கிறீங்க அப்படின்னாங்க. அப்ப மக்கள் எல்லாம் பார்த்து பயந்த காரியத்தை கூட உமர் ரலியல்லாஹு அவர்கள் செய்தார்கள். காரணம், அவர் உள்ளத்தால் வெறுத்து ஒதுக்கக்கூடிய பண்பாடு கொண்டவர் இல்லை, நாவால் தடுக்கக்கூடிய இடத்தில் இருந்தார். அதனால் தான் அவருடைய ஈமான் என்றைக்கும் உச்சத்தை பெற்றுக் கொண்டு இருந்தது. இப்ப நம்ம ஈமான்ல பலகீனம் அடைஞ்சதுல முன்னாடி இருந்த சுன்னத்து தொழுகை இன்னைக்கு இல்லை, முன்னாடி இருந்த வழிபாடு இன்னைக்கு இல்லை, முன்னாடி இருந்த பாவத்தை வெறுக்கிற பண்பாடு இன்னைக்கு இல்லை. என்ன காரணம்? முன்னாடி இருந்த மாதிரி தீமையை தடுக்கிற மனப்பான்மை நம்மகிட்ட இல்லை. இது இன்னும் போது நீங்க இதை விட மோசகரமான ஈமானினுடைய சூழ்நிலைகளை நாம் சந்திக்க வேண்டிய இடத்தில் வருவோம். வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அத்தகைய பாதுகாப்பை வழங்கி ஒரு பெரும் ஈமானிய பாக்கியத்தை வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.